அனைவருக்கும் Village Health Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான ஆட்சியப்பன்.
இன்னைக்கு நம்ம ஒரு Karaikudi Chettinadu ஸ்டைலில் ஒரு வித்தியாசமான முறையில் நாட்டுக்கோழி சிக்கன் ட்ரை கிரேவி தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம்.
அந்த நாட்டுக்கோழி ட்ரை கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, அதே போல பரோட்டா, வெள்ளை சாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. அதை விட ரச சாதத்துக்கு வந்து அதை விட அருமையா இருக்கு. Karaikudi Chettinadu முறையில் அந்த நாட்டுக்கோழி ட்ரை கிரேவி எப்படி தயார் பண்ற பாக்குறதுக்கு முன்னால நமது Village Health Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Health Food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப Karaikudi Chettinadu முறையில நாட்டுக்கோழி ட்ரை கிரேவி தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி நம்ம நாட்டுக்கோழியை வச்சு நம்ம கிரேவி வந்து நம்ம தயார் பண்ண போறோம். முதல்ல ஒரு மசாலா வந்து நம்ம தயார் பண்ணணும். இதுக்காக வந்து ஒரு ஸ்டாரு, துண்டு சுருள்பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அன்னாச்சி பூ சிறிதளவு சேர்த்து மிக்சியில வந்து மை போல ஃபர்ஸ்ட் அரைச்சிக்கிட்டுருவோம். சேர்த்த இவனை அப்படியே நல்லா மை போல நல்லா அரைச்சிட்டு வந்துருவோம். இந்த மாதிரி நல்லா பொடியை நல்லா அரைச்சிக்கலாம். அப்படியே அதே ஜாரில் உரிச்ச சின்ன வெங்காயம் நூறு கிராம் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாதான் அந்த Chettinadu நாட்டுக்கோழி கிரேவி அப்படி இருக்கும். உரிச்ச பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். அலசின தக்காளி பழம் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். அலசின பச்சை மிளகாய் அஞ்சு சேர்த்துக்கிறேன். புதினா அரை கைப்பிடி அளவு, கொத்தமல்லி தலையும் அரை கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி சேர்த்து அரைச்சு பாருங்க, மசாலா அப்படி தாங்க இருக்கும். மூணு எனக்கு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறேன். மிளகு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நண்பர்களே, கரண்ட் இல்லை, பாரம்பரியமா அம்மியில வந்து நம்ம அரைச்சிக்கிற போகிறோம். நம்ம ஆத்தா வந்து அரைச்சி கொடுத்துருக்காங்க அம்மியில் கந்தல் கந்தலமா. ஆனால் நைஸாக நல்லா அரைச்சி சேர்த்தா தான் நல்லா இருக்கும். எல்லாரும் கரண்ட் வர்றதுக்கு அஞ்சு ஆறு மணி ஆகும். இன்றைக்கி வந்து பவர் கட்டு, அதனால இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கலாம். நீங்கள் அரைச்சி சேர்க்கையில் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்குங்க. நாட்டுக்கோழியோட எலும்பு வந்து தனியாக வந்து நம்ம நாட்டுக்கோழி எலும்பு ரசம் வந்து வச்சுட்டோம். நாட்டுக்கோழி கறியை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். நாட்டுக்கோழியோட கறி மட்டும் ஒரு கிலோட்ட இருக்கும். மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசி இப்போ வச்சிருக்கோம். இப்போ நாட்டுக்கோழி கறியில இப்போ மசாலா வந்து சேர்த்துக்குவோம். இப்போ அம்மியில ஆத்தா அரைச்சி கொடுத்த மசாலாவை இப்போ சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாமே காரம் தான். இருந்தாலும் வந்து காரம் வந்து பத்தாது எனக்கு. அதனால அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா மிளகாய்த்தூள் வந்து சேர்க்க வேணாம். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நாட்டுக்கோழியை நல்லா மசாலாலாம் சேர்த்து அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்க போறோம். அதே போல நம்ம நாட்டுக்கோழி நம்ம சாப்பிடையில நாக்குக்கும் பல்லுக்கும் பஞ்சு போல இருக்கிறது. தயிர் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம தயிர் வந்து சேர்த்துருக்கோம். தயிர் வந்து புளிப்பு தான். தயிருடைய புளிப்புக்கும் அரை எலுமிச்சம்பழம் நம்ம சேர்க்க போகிறோம். எலுமிச்சம்பழம் புளிப்பும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே போல் தயிருடைய புளிப்பும் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தை நம்ம புளிஞ்சு இப்போ சாறு சேர்த்துக்குவோம். ஒரு தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். கடலெண்ணெய் சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நாட்டுக்கோழி. கல்லுப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த அனைத்து மசாலாவையும் நல்லா அப்படியே கலந்து வைக்கிறேன். அப்படியே
குறைஞ்சது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நாட்டுக்கோழியில் சேர்த்த மசாலா நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போவே வாசம் கடுமையாக இருக்குது. மண் கடாயை வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அஞ்சு தேக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை தோல் நீக்கி அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டோம். நீங்கள் வெங்காயம் தேவைன்னா வெங்காயம் சேர்த்து வந்து பண்ணலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னா வெங்காயம் வந்து சேர்க்க வேணாம். எண்ணெயில் சேர்த்த பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப நேரம் மசாலாவில் ஊற வச்ச நாட்டுக்கோழி இப்போ சேர்த்துருவோம். சேர்த்த நாட்டுக்கோழி மசாலாவை நல்லா அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுறோம் அப்படியே. நண்பர்களே, மணி இப்போ அஞ்சு மணி தான் ஆகுது. ஆனால் அப்படியே இருண்டு பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் தான் நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு உப்பு பார்த்துக்குவோம். நண்பர்களே, உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்த கல் உப்பு அப்படியே நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு மசாலா நல்லா பச்சைவோட போகிற அளவுக்கு நல்லா மசாலா வந்து எண்ணெயெல்லாம் நல்லா வதங்கி இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா வெளியில் வந்து பார்த்தீங்களா.
இந்த நாட்டுக்கோழி கிரேவி இட்லி, தோசை, அதே போல் சப்பாத்தி, பரோட்டா, சாதம் அனைத்துக்குமே அருமையாக இருக்கும். முக்கியமாக ரச சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். டேடா வாசமே கடுமையாக இருக்குது. இப்போ நாட்டுக்கோழி சிக்கன் சேர்த்து அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா வற்றி கலர் மாறுது பற்றில. இந்த மாதிரி நல்ல கலர் வந்து நல்லா மாறணும். இப்போ
அருமையான முறையில் நாக்குக்கு ருசியான காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நாட்டுக்கோழி ட்ரை கிரேவி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து செய்து பாருங்கள். அதே போல் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானவன் நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.